Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் மக்களுக்கு எமது பணிவான வணக்கங்கள். மேலும் இன்று காஞ்சிபுரம் பக்தவச்சலம் பாலிடெக்னிக் கல்லூரி, இந்த கல்லூரி அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரியாக இருந்து வருகிறது. இதில் தொடர்ந்து இக்கல்லூரியில் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாணவர்கள் சேர்க்கையில் ஊழல் முறைகேடுகள் நடந்து வருவதாக காஞ்சிபுரம் நகரை சுற்றி மாணவர்கள் பல்வேறு இடங்களில் போஸ்டரை அடித்து இப்பிரச்சனை குறித்து ஒட்டியுள்ளனர். மேலும் இந்த போஸ்டர்களை கூட நிர்வாகம் தரப்பிலிருந்து பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்க எல்லா இடங்களிலும் அதை கிழித்து போட்டுள்ளார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இது தவிர கல்லூரியில் எத்தனை கோடி ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளது என்பதை கண்காணிக்க அரசு தரப்பிலிருந்து ஆடிட்டர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் இக்கல்லூரிக்கு வருகை தந்து மேற்படி முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்து மாணவர்களிடம் ரகசிய விசாரணை செய்தால் பல கோடி ஊழல்கள் வெளிவரும் என்று மாணவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கல்லூரியில் அரசு தரப்பில் உள்ள மாணவர் சேர்க்கையை சேர்க்காமல் சுயநிதி மாணவர் சேர்க்கையில் ஆயிரக்கணக்கில் பணம் பெற்றுக்கொண்டு சேர்க்கிறார்கள் என்பது மாணவர்களின் குற்றச்சாட்டு. இந்த தொகையை கல்லூரி நிர்வாகம் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தொடர்ந்து இக்கட்டணத்தை நிர்ணயித்த தொகையை விட அதிகமாக வசூல் செய்வதாக மாணவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த முறைகேடுகள் குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக இப்பிரச்சனையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டுமல்ல, இந்த கல்லூரியில் மாணவர்களிடம் ஒன்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்து கொண்டு மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள யூனிஃபார்ம் மட்டுமே தருவதாக மாணவர்கள் குற்றச்சாட்டு. இப்படி பல்வேறு வகைகளில் இந்த ஊழல் முக முறைகேடுகள் இக்கல்லூரியில் நடைபெறுவதால் இதை தமிழக முதல்வர் உடனடி கவனத்தில் கொண்டு இப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று மாணவர்கள் ரகசிய போராட்டம் நடத்தியுள்ளனர் என்பது இந்த ரகசிய போஸ்டர் போராட்டம். நன்றி, வணக்கம்.